எங்கள் எங்கள் பரமபிதாவே, இறைவா, அந்த நெருப்பு எரிய ஆரம்பித்து விட்டிருந்தாலும் பெரும் மழையையும் காற்றையும் அதன் மேல் வீசி அந்த நெருப்பை அணைய வைத்தருளும் எங்கள் தந்தையே. அதே போல்தான் எங்கள் இரு நாட்டுக்குள்ளே ஏற்பட்டிருக்கும் பிரச்சனைகள், வார் சண்டை ஆரம்பித்து விட்டிருந்தாலும் அதை உமது கரங்களால் அதை அணைத்து விடுங்கள். அந்த சண்டையை நிறுத்தி விடுங்கள் எங்கள் தந்தையே. எங்களுக்குள்ளே சண்டை வேண்டாம், சமாதானத்தை தந்துள்ளுங்கள் தந்தையே. உம்மால் முடியும். தயவுசெய்து வார் என்னும் சாத்தான் வேலையை விரட்டி அடியுங்கள். எங்களை பாதுகாத்தருளுங்கள் எங்கள் பரமபிதாவே. இது எங்களுடைய பணிவான வேண்டுதல். உமது பிள்ளைகள் உம்மிடம் மன்றாடி கேட்கிறோம். எங்களுக்குள்ளே சண்டை வேண்டாம், சமாதானத்தை கொடுங்கள். எங்கள் ஒருவருக்கு ஒருவர் அன்பை செலுத்த எங்களுக்கு அன்பை ஊற்றாக தாரும். நன்றி தந்தையே.